சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு புதுப்பட்டியில் அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு யோகா விழிப்புணர்வு. சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு ஆலங்குளம் அருகே புதுப்பட்டி சமுதாய நலக்கூடத்தில் இந்திய அரசு தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் திருநெல்வேலி மத்திய மக்கள் தொடர்பு கள அலுவலகம் சார்பில் யோகா விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. தென்காசி மாவட்ட சமூக நல அலுவலர் மதி வதனா தலைமை தாங்கினார். புதுப்பட்டி ஊராட்சி தலைவர் பால் விநாயகம், துணைத் தலைவர் வேல்துறை ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கள விளம்பர அலுவலர் கோபகுமார் வரவேற்றார். ஆலங்குளம் அரசு மருத்துவமனை யோகா மற்றும் நேச்சுரோபதி மருத்துவர் நீலவேணி, சித்த மருத்துவர் சுப்புலட்சுமி ஆகியோர் கலந்து கொண்டு ஆரோக்கிய வாழ்விற்கு தேவையான உணவுகள், யோகா பயிற்சி முறைகள் குறித்து எடுத்துக் கூறினர். யோகா பயிற்சியாளர் ரகுராமன் பல்வேறு யோகாசனங்களை செய்து காட்டினார். கள விளம்பர உதவியாளர் வேல்முருகன் நன்றி கூறினார்.